எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையிலே என்னுடைய குருநாதர் ஜோதிட விதிகளை கல்வெட்டாய் என்னுடைய இதயத்திலே பதித்து வைத்தவர் உயர்திரு நாகராஜ பிரியன் ஐயா அவர்கள், கரூர் ஸ்ரீ ராகவேந்திரா ஜோதிட நிலையம் அவர்களையும் பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற கொடிக்கம்பம் ஜோதிடர் உயர்திரு SP Somasundaram ஐயா அவர்கள், குமரகுரு ஜோதிட ஆராய்ச்சி மையம் அவர்களையும் அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களினுடைய பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவை உங்களிடத்திலே பகிர்கிறேன். ஜாதகத்தில் 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். அந்த 10ஆம் இடத்தில் இருக்கிற கிரகங்கள் தசை சம்பந்தப்பட்டால் அந்த தொழில் நம்ம செய்யலாம். ஆனால் அந்த தொழிலை நிர்மாணம் செய்வதற்கு 10ஆம் அதிபதி நின்ற நவாம்ச அதிபதியினுடைய தொழிலை செய்யலாம் என்று பிருகத் ஜாதகம் சொல்கிறது. பிருகத் ஜாதகம் என்கின்ற வடமொழி நூலினுடைய தமிழ் மொழிபெயர்ப்பு மங்களேஸ்வரியம், அதிலே நம்ம வாசிக்கலாம். ஆனால் சில சிக்கலான ஜாதகங்களுக்கு பலன் எடுக்கிற பொழுது பாரம்பரிய பாடல்கள் நமக்கு உதவி செய்கிறது. அந்த பாடல்கள் வழியே பயணிக்கிற பொழுது ஒரு பொழுதும் தவறு வருவதற்கு வாய்ப்பே இல்லை. 8ஆம் இடத்து கிரகம் நாளில் அமர்ந்து கூட பாவருடன் சேர்ந்து அவர் மண்மனையால் எப்படி புகழடைந்தார் என்பதை குருநாதர் அருளால் பார்க்க போகிறோம். சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதகம் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்பது என்னுடைய குருநாதர் வாக்கு. ஜாதகர் பிறந்த தேதி 31/3/1980, 10:30 PM ஈரோட்டில் பிறந்திருக்காங்க. விருச்சிக லக்கணம், 4ஆம் இடத்தில் புதன் கேது கும்பத்தில், மீனத்தில் சூரியன், ரிஷபத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் செவ்வாய் குரு சனி பகவான் ராகு, சந்திரன் கன்னியில் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. தசா இருப்பு 3 வருடம் 8 மாதம் 3 நாட்கள். செவ்வாய் வக்ரம், குரு பகவான் வக்ரம், சனி பகவான் வக்ரம், சுக்கிரன் நிற்பது சூரியன் சாரம். நவாம்ச லக்னம் சொல்கிறேன். இந்த ஜாதகர் ஒரு ஆண். தனுசு லக்னம், லக்னத்தில் சூரிய பகவான் சனி பகவான், 2இல் சுக்கிரன், 4 மீனத்தில் புதன், 5இல் செவ்வாய், மேசத்தில் செவ்வாய் மாந்தியுடன், ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சந்திரன் குரு, 12இல் விருச்சகத்தில் கேது. இந்த ஜாதகத்தை பார்க்குறோம். சந்திரதசை 3 வருஷம்.
செவ்வாய் தசை ஒரு 7 வருஷம் நடக்குது. 10 வருஷத்துக்கு அப்புறம் ராகு தசை, குரு தசை. இந்த ராகு குரு கிட்டத்தட்ட ஒரு 34 வருஷம் திசையை நடத்துது. ராகு பகவான் சிம்மத்தில் இருக்கிறார், மக நட்சத்திரம். குரு பகவான் சிம்மத்தில் இருக்கிறார், மக நட்சத்திரம். எங்கள் குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், ராகு கேதுகளுக்கு பலன் சொல்லிவிட்டாலே, சொல்ல தெரிஞ்சிட்டாவே அவங்க வெற்றி கொடியை நாட்டலாம் என்று. இப்போது இந்த ஜாதகத்தில் பாருங்க, விருச்சிக லக்கணம், 8க்குரிய புதன் பகவான் 4ல் இருக்கிறார், கேது பகவானுடன் இருக்கிறார். இப்போ பொதுவாக 8ஆம் அதிபதி 4ல் இருந்தால் மண்மனையால் அவங்க மண்மனை வீடு வண்டி வாகனத்தினால பிரயோஜனம் இல்லை, அது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு ஒரு பாடல்கள் இருக்குது. இதில் மிக முக்கியமான குறிப்பு, சந்திரனுக்கும் 6ல் புதன் பகவானும் கேது பகவானும் இருக்கிறாங்க. சரி, ஒரு கிரகத்தினுடைய வலிமையை எப்படி தீர்மானிப்பது? ஆதிபத்தியம், சாரநாதன், வீடு கொடுத்தவர், பார்க்கிற கிரகங்கள், நவாம்சத்தில் அவங்களுடைய பலம் பலவீனம், இவற்றை தெரிந்து கொள்ளணும். எப்படி தெரிந்து கொள்ளலாம்? பல்கலைக்கழக பாடத்திட்டங்களில் இல்லை, குருமார்களுடைய தாள்களில் இருக்கிறது. குருமார்களுடைய திருவடி தாள்களை பணிந்தால் பசுந்தாளில் உள்ளது தெரிய வரும். அப்போ பல்கலைக்கழகங்கள் இந்த மூல நூலிலிருந்து விலகிவிட்டது. ஏனென்றால் பல்கலைக்கழக பாடத்திட்டங்கள் எல்லாம் வேறு மாதிரி. பாரம்பரிய ஜோதிட நூல்களெல்லாம் மனிதர்கள் கொட்டிய அனுபவத்தினுடைய வரிகள். ஒவ்வொரு பாட்டுமே ஒரு பொக்கிஷந்தான். அதற்கான திறவுகோல் அனுபவமிக்க ஞானமிக்க நடமாடும் பல்கலைக்கழகமாக இருக்கிற ஜோதிட குருமார்களிடத்தில் இருக்கு. நாம் அவர்கிட்ட போய் அணுகி தெரிந்து குரு பக்தியுடன் கற்றுக்கொண்டால் வித்தை சுலபமாக வரும். இப்போ இந்த ஜாதகத்தில் ராகு தசை குரு தசை, இவர் சாதாரண பூமியை வாங்குவார். வாங்கி சமன்படுத்தி செழுமைப்படுத்தி அதை ஃப்ளாட் மாதிரி மனையாக மாற்றி வீடு கட்டி அதை பிறருக்கு கொடுப்பார். அதில் பல கோடிகளை சம்பாதித்தவர். எப்படி பல கோடிகளை இவர் சம்பாதிச்சிருக்கார் அப்படின்னா, அங்கே தான் நம்மளுடைய ஜாதக அலங்காரம் துணைக்கு வருகிறது. ஜாதக அலங்காரம் 1131 பாட்டுமே பொக்கிஷந்தான். பாடல் எண் 539, பூமிக்கு அரசன். வாகனாதி மருவுமனைதனை வாகனாதி மருவுமனை தனக்காக ஈரைந்து அகத்துக்கதிபனும் ஏக வீட்டுக்கு இறைவனை கூடிடில் போகவான் வெகு பூமிக்கு அரசன். இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, நாலாம் அதிபதி இருக்கும் வீட்டிற்கு, இப்போ நாலாம் அதிபதி யாரு இந்த வீட்டில்? சனி பகவான். அவர் எங்கே இருக்கிறார்? சிம்மம். நாலாம் அதிபதி இருக்கும் வீட்டிற்கு 10ஆம் அதிபதி சூரியன் சந்திரர்களோடு கூடினால் போகவான் வெகு பூமிக்கு அரசன் என்ற இந்த பாடல். வாகனாதி மருமனை தனக்காக ஈரைந்து அகத்துக்கு அதிபனும் ஏக வீட்டுக்கு இறைவனும் கூடி, ஏக வீடு என்பது சூரிய பகவானும் சந்திர பகவான், அவங்களுக்கு ஒரு வீடு தான் இருக்கு. போகவான் வெகு பூமிக்கு அரசன். அப்போ ஒரு திசை நடக்கிற பொழுது அந்த திசைக்கு எப்படி பலன் எடுக்கணும், இதுதான் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியினுடைய அடிநாதம். திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு தான் பலன் சொல்லணும். இதுதான் எங்கள் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி பாடத்திட்டமாக வைத்திருக்கிறது மூல நூல்களின் வழியே. இப்போ இதில் நாலாம் அதிபதி சனி பகவான் நின்ற வீடு சிம்மம். அதிலிருந்து என்னன்னீங்கன்னா ரிஷபம் 10வது வீடாக வரும். அங்கே யார் இருக்கிறா? சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரன் யாரோட சம்பந்தப்படுகிறார்? சுக்கிரன் நிற்கிற நட்சத்திரம் சூரியன் சாரம். சந்திரனோட சம்பந்தப்படுகிறாரா? இல்லை. அதை குருமுகமாக கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அப்போ வாகனாதி மரு மனைதனக்காக நாலாம் அதிபதி நின்ற வீட்டிற்கு 10ஆம் அதிபதி ஆட்சி பெறுகிறார். அப்படி ஆட்சி பெறதுனால, ஆட்சி பெறுவது மாத்திரமல்ல, சூரியனுடன் தொடர்பு கொள்கிறார். அந்த சூரியன் லக்னத்திற்கு 10ஆம் வீட்டுக்கு அதிபதியாக வருகிறார். இவர் சூரியனுடன் தொடர்பு வரல அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் எழலாம். அந்த சந்தேகத்தை உரிய குருமார்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம், அல்லது ஆர்எம்எஸ் வகுப்பில் இதை குறித்து விரிவாக நாங்கள் ஆராய்கிறோம். ஏக வீட்டுக்கு இறைவனை கூடிடில் போகவான் வெகுபூமிக்கு அரசன். இவர் ராகு தசை குரு தசை இந்த இரண்டு திசைகளிலுமே real estate அதிபராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அற்புதமான மனிதர், பல செல்வத்துக்கு அதிபதி, கோடிகளை சம்பாதித்து இருக்கிறவர், நல்ல வீடு, இது மாதிரியெல்லாம் அற்புதமான வாழ்க்கை அமர்ந்திருக்கிறது. பொதுவாக எட்டுக்குரியவர் நாளில் அமர்ந்தால் அது அவ்வளோதான், மண் மனை அமையாது, வீடு அமையாது, வண்டி வாகனங்கள் அமையாது, எதுவுமே அமையாது என்று சொல்லி பல்வேறு விதமாக ஜோதிட முறைகள் எல்லாம் இருக்குது. ஆனால் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி பலர் நடக்காத பாதையில் நடக்கிறது. இது பாரம்பரிய ராஜபாட்டை. இந்த பாரம்பரிய ராஜபாட்டையில் நடக்கிற பொழுது, விதிகளுடன் நடக்கிற பொழுது, சுருதிகளுடன் நடக்கிற பொழுது ஒரு பொழுதும் பலன் தவறாகுவதற்கு வாய்ப்பே இல்லை என்பது என்னுடைய குருநாதர் வாக்கு. எனவே இந்த 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், குரு பகவான், சனி பகவான், ராகு 4 வலிமை பெற்ற கிரகங்கள் இந்த ஜாதகரை உயரத்துக்கு கொண்டு போயிடுச்சு. லக்னாதிபதி செவ்வாய் நவாம்சத்தில் மேசத்தில் ஆட்சியில் இருக்கிறார். இந்த புதன் பகவான் நவாம்சத்தில் எப்படி இருக்காருன்னு பாருங்க. 8ஆம் அதிபதி நவாம்சத்தில் எப்படி இருக்காருன்னு பாருங்க. எனவே ஒரு தொழிலை தீர்மானம் செய்வதற்கு 10ஆம் லக்னத்துக்கு 10ஆம் வீட்டை நேரடியாக எடுக்கிறத விட இப்படியும் ஒரு வழிமுறை இருக்கிறது என்பதை சொன்னோம். இவர் மண்மனையால் வாகனம் யோகம் நிறையா பெற்றார். இவர் வாழ்வாங்கு வாழ இந்த ஜாதகர் அற்புதமாக மேன்மேலும் தொழிலில் சிறைக்க இறைவனை பிரார்த்தித்து இந்த பாடலை பாடி உங்களுக்கு பூமியால் கோடீஸ்வர யோகம் நன்றாக இருப்பீர்கள் என்று சொன்னோம். அதற்கு காரணம் ஜாதக அலங்கார பாடல். இந்த பாடலை எனக்கு அறிமுகப்படுத்திய சொல்லிக் கொடுத்த இன்னும் பல பாடல்களை ஆயிரக்கணக்கான சுருதிகளை விரல் நுனியில் வைத்திருக்கிற வித்தகர் என்னுடைய குருநாதர் திருவடிகளில் விதிகளையும் சுருதிகளையும் சொல்லிக் கொடுத்த என்னுடைய இரு குருநாதர் திருவடிகளிலும் இந்த பதிவை சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.